வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. பணத்தை சம்பாதிக்கிறதை விட உடல் ஆரோக்கியத்தை சம்பாதிங்கள். பணம் வந்து நமக்கு ஒரு தேவை, கஷ்டம்டா உடனே எத்தனை வட்டிக்குண்டாலும் அடுத்தவரிடம் கடன் வாங்கி பணத்தை வாங்கி விடலாம். ஆனால் இந்த உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நம்ம யார்கிட்டையுமே கடை வாங்கவே முடியாது. இந்த உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நமக்கு நம்மால் மட்டுமே தரவே முடியும். இந்த உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம மருத்துவமனைக்கு போகாமல் நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு பணம் பணம் பணம்னு பணம்னு ஓடணும்டா என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் இந்த உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாட்டி அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதியே இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஆஸ் மருத்துவமனை செலவு வந்தால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் செலவு ஒரு பக்கம் போட்டோம், ஆனால் அவங்களுக்குள்ள எப்பயுமே நிம்மதி இருக்காது. அவங்க மனசு உடஞ்சுதான் எப்பயுமே இருப்பாங்க. ஏன்றால் இந்த மருத்துவம் என்பது ரொம்ப நம்மளை வந்து வேதனைப்பட வைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் எப்பயுமே எவ்வளோ வேலையும் செய்யுங்க, எவ்வளோ சம்பாதிங்க, அது ஒரு இருந்தாலும் எப்பயுமே டய டயத்துக்கு சாப்பிடுங்க. நிறையா பேர் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள், நிறையா பேர் நல்லா வந்து மாத சம்பளம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நிறையா வாங்க சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்க உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றுறக்க தவறிடுவாங்க. எப்படின்டா போய் ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் இன்றைக்கி ஒரு விவசாயியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் என்ன செய்வாங்க தெரியுமா? வேகமாக தண்ணி உதாரணத்துக்கு ரொம்ப வேணாம், எங்கள் அப்பாவே எடுத்துக்கணும். என்னுடைய என்னை பெற்ற தகப்பன் எங்கள் அப்பா பேர் சுப்பையா. இவரே என்ன செய்வார்டா, விவசாயத்துக்கு ஓடி ஓடி அவங்க தண்ணி வச்சுருந்து தண்ணி வச்சுன்னு வருவார். காலையில் பத்து மணிக்கு வருவார். பத்து மணிக்கு வந்தால் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். ஆனால் எங்கள் அப்பா என்ன செய்வார் தெரியுமா? வந்து டீயை காய மாட்டார். டீயை குடிச்சிட்டு வேகமாக ஓடுவார். போயிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து அப்போ தான் வந்து பல்ல விளக்கி செஞ்சுட்டு சாப்பிடுவார். அப்போ போய் அங்கிட்டு உட்காந்துட்டு என்ன செய்வார், ஒரு பீடியை சிகரெட்டை குடிச்சிட்டு, ஏப்பா இன்றைக்கி வந்து சாப்பிட பன்னெண்டு மணி ஆச்சு பாய் என்பாங்க. என்னப்பா எதுக்கு போக லேட்டு? எங்கப்பா அங்கே தண்ணி வச்சுருங்க தண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அந்த பன்னெண்டு மணி சாப்பிட்றதுக்குள்ளே ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி டீயை குடிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளேயே ஒரு நாலு சிகரெட்டு குடிச்சிருப்பாங்க. இந்த சிகரெட்டு குடிக்கிற நேரத்துலையும் இந்த வந்து டீ குடித்த நேரத்துலையும் நம்ம சாப்பிட்ருக்கலாம். இது வந்து கிராமப்புறத்துலேயும் சரி, எங்கள் அப்பாவே என்ன செய்வார் தெரியுமா? நம்ம சொன்னால் கேட்கவே மாட்டார். இன்றைக்கி அவருக்கு ஒரு மருத்துவ செலவுன்றது, உடல் ஆரோக்கியம்ன்றது இந்த சாப்பாடு தவற தவற நமக்கு நல்ல ரத்தம் இருக்கும் மோசம் தள்ளி கொடுத்துறோம் யாருக்குமே. அந்த ரத்த ரத்தம் குறைய குறைய நமக்கு வந்து உடல் பாதிப்பு வந்துருச்சுன்னா, ரத்த சோகை குறைய குறைய நமக்கு உடல் ஆரோக்கியம் குறைய குறைய நமக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை இழந்துட்டோம்னா நம்ம சம்பாரித்த பணத்தை எல்லாத்தையும் போட்டாலும் காப்பாற்ற முடியாது என்றைக்குமே. அதனால் பணம் சம்பாதிக்கிறது சம்பாதிங்க, அதே நேரத்தில் உங்கள் உடல் மேலேயும் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் வைங்க. டைம் டயத்துக்கு சாப்பிடுங்க. நம்ம வந்து நான் வந்து எவ்வளோ லேட்டாக சாப்பிட்டேன் அவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு சொல்ல பெருமை கிடையாது. நம்ம சொல்கிறதுக்காக வேண்டி என்ன பெருமை பேசிக்கலாம், வெளியே ஆள்கிட்ட போய் சொல்லிக்கலாம், நான் வேலை பார்த்தேனப்பா, அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், சாப்பிட்டு லேட்டாக ஆச்சுட்டு நம்ம பெருமைக்கு சொல்கிறது தவிர நம் உடல் ஏற்றுக்கிறவே ஏற்றுக்கிறாது. நம்ம டயத்துக்கு சாப்பிட்டாத்தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ மருத்துவமனைக்கு போகாமல் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மருத்துவமனைக்கு போகாத உடல் என்றைக்குமே அவ்வளோ ஒரு தூயமாகவும் சந்தோஷமாகவும் அந்த உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும். நன்றி.